ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி. முதல் பாசுரம். இந்த திருமொழியில் என்னன்னா, கிருஷ்ணாவதாரத்தில் அவர் ஈடுபடுகிறார். போன பதிகம் மாதிரி கண்ணனை கைகொட்டி விளையாடும்படி கூறுதல். பாசுரம் இருக்கே, இப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. பூங்கோதையாச்சி கடை வெண்ணை புக்கு உண்ண ஆங்கு அவள் ஆர்த்து புடைக்க புடைப்புண்டு புடையுண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கு ஓத வண்ணனே சப்பாணி ஒளிமணி வண்ணனே சப்பாணி. பூங்கோதையாச்சி கடை வண்ணை புக்கு உண்ண ஆங்கு அவள் ஆர்த்து புடைக்க புடையுண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கு ஓத வண்ணனே சப்பாணி ஒளிமணி வண்ணனே சப்பாணி. இந்த பாசுரத்திலாம் பாசுரங்கள்லாம் சப்பாணின்னு வரும். சப்பாணி என்றால் கையை கொட்டணும்னு சொல்கிறதுன்னு அர்த்தம். சக பாணி, பாணின்னா கை, சக பாணின்னா ரெண்டு கைகளையும் சேர்த்து ஒலி எழுப்புவதை தான் சப்பாணி அப்படின்னு சொல்கிறது. கைத்தாட்ட சொல்கிறத அப்படி சொல்கிறது. ஸோ இந்த அர்த்தம் பார்க்கலாம், உங்களுக்கு புரியும். பூங்கோதையாச்சி கடைவண்ணை புக்கு உண்ண. பூங்கோதையாச்சி பூக்கள் அணிந்திருக்கிற கூந்தலை உடைய ஆச்சி, அதாவது யசோதனையினால் கடை வெண்ணெய் புக்கு, கடையப்பட்ட வெண்ணையை புக்கு உண்ண கள்ளத்தனமாய் புகுந்து அமுது செய்த அளவில். வெண்ணெய் அலைந்தான் பாரா, அதை சொல்கிறார். புக்கு வெண்ணெய் உன் புக்கு உண்ண அவள் அந்த செய்து ஆங்கு அவ்விடத்திலே ஆர்த்து அவனை கட்டி, அவனை பிடித்து கட்டி புடைக்க, புடைக்கிறதுன்னா அடிக்கிறது, பிடிக்க அடிக்க புடையுண்டு அடி வாங்கி கொண்டு. புரியுதா இது வரலையும்? பூங்கோதையாச்சி கடை வெண்ணை புக்கு உண்ண ஆங்கு அவளார்த்து புடைக்க புடையுண்டு. யசோதை அவள் கடைந்து வைத்த வெண்ணையை கண்ணன் திருட்டுத்தனமாக புக்கு உண்ண அதை விழுங்க ஆங்கு அந்த இடத்துல அவள் கோவித்து கொண்டு அவனை பிடித்து பிடித்து அடிக்க அடி வாங்கி கொண்டு அடிபட்டு ஏங்கி இருந்து அந்த போது கொஞ்ச நாள் அழுதான் கஷ்டம். அழுது கொண்டிருந்த பிறகு சிணுங்கி விளையாடும் சீராட்ட பெற்று விளையாடுகின்ற. முதல்ல அடித்து ஏங்கி இருந்துன்னா கொஞ்ச நாள் அழுக, அப்புறம் சிணுங்கி, அதுக்கப்புறம் அந்த கோபம்லாம் போய் கண்ணனோட வருத்தமும் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடும். புரிஞ்சுதா? சிணுங்கி விளையாடும். ஓங்கு ஓத வண்ணனே, ஓத வண்ணம் அப்படின்னா தேங்கின கடல் போன்ற வடிவை உடையவனே. ஓங்கோத வண்ணனே, ஓங்கு ஓத வண்ணனே, தப்பாக இருக்குது இதில் ஓததான் இருக்குது. ஓங்கோத வண்ணனே, ஓங்குன்னா பெருசாக எப்பொழுதும் ஆரவாரிக்கும் ஓத வண்ணனே, கடல் வண்ணனே. சப்பாணி, ரெண்டு கையும் பக்கத்தில் கொண்டு வா. இப்போ இங்கிலீஷில் சொல்லினா பிரிங் your hands together அப்படின்னு மீட்டிங்லலாம் சொல்லுவோம். ஒரு மரியாதை. டோ கிளாப்புன்னு சொல்கிறதுக்கு பதிலாக பிரிங் your hands டுகெதர்னு சொல்லுவேன். சப்பானியோட ஒரிஜினல் அர்த்தம் அதான், பிரிங் your hands together அப்படின்னு ஆனால் கை தட்டுன்னு அர்த்தம். ஒளிமணி வண்ணனே சப்பாணி, ஒளி பொருந்திய மணியைப் போன்ற நிறத்தையுடையவனே கப்பாணி. ஓங்கோத வண்ணனே, எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கும் ஓதம்ன கடல், கடல் போன்ற வண்ணனே சப்பாணி. ஒளிமணி வண்ணனே சப்பாணி, ஒளி பொருந்திய மணி போன்ற நிறத்தை, நீலமணி போன்ற நிறத்தை உடையவனே சப்பாணி. சப்பாணிக்கு அர்த்தம் சொல்லிட்டேன், சக பாணி அப்படிங்கிற வடமொழியோட மறுதான் இது. ரெண்டு கைகளையும் ஒன்றாக கொண்டு வருவதல் அப்படின்னு அர்த்தம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். யசோதையாச்சி கடை வெண்ணை புக்கு உண்ண பூங்கோதையாச்சி, தப்பா சொல்லிட்டேன். பூங்கோதையாச்சி கடை வெண்ணை புக்கு உண்ண ஆங்கவள் ஆர்த்து புடைக்க புடைகுண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கோத வண்ணனே சப்பாணி, ஒளிமணி வண்ணனே சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.